நீங்கள் சந்தோஷமாக கழிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களுக்குமே யூடியூப் வந்து பணம் தரும். அப்படி ஒரு விஷயத்தை 2026இல் ஒரு நிமிஷம் கூட நம்ம ஒரு அட்டென்ஷனாக இருக்கக்கூடாது. நீங்கள் இது வந்து வேலைக்கு போய்க்கிட்டே கூட செய்யலாம். வணக்கம் யூடியூபர்ஸ். எனக்கு ஒரு நைட்டு ஒரு 3 மணிக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதுலேருந்து எனக்கு தூக்கமே வரல, சுத்தமாக தூக்கமே வரல. இப்போ வந்து இன்னும் ஒரு 2-3 நாளில் 2026 வந்து வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது தான். உண்மையாக ஸ்டார்ட் ஆக போகுது. 2025 இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஓடிடுச்சு, எப்படி ஓடிச்சுனே தெரில. அது நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு 18 வயசுல இருந்தே நம்ம வந்து ரைட்டு, நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும், ஒரு பெரிய ஆள் ஆகணும், ஒரு பணக்காரன் ஆகணும், இல்லை நம்ம நிம்மதியாக இருக்கிற காலகட்டம் வந்து இப்போ கூட ப்ரொஃபைல் வச்சுருக்கேன் பாருங்கள். அப்போல்லாம் வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு அப்பப்போ சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கஷ்டங்கள் பார்த்திங்கன்னா பணத்தின் மூலியமாக தான் வரும். பண பற்றாக்குறை மூலியமாக தான் வரும். இப்போ பணம் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பணம் தான் ஒரு தீர்வாக இருக்குது. இப்போ அதை நோக்கியே நம்ம போய்க்கிட்டே இருக்கோம். அது என்றைக்கு வந்து முழுமையாக நமக்கு வந்து சேரும், வந்து சேர்கிற அன்றைக்கி தான் நமக்கு நிம்மதி கிடைக்கும், சரிங்களா? இப்போ அது வரைக்குமே நமக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களை நம்ம வந்து தள்ளி வச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கோம், சரிங்களா? இப்போ மைண்டு ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. இந்த 25 எப்படி ஓடிச்சுன்னே தெரில. இப்போ இந்த 2025 ஃபுல்லாகவே இதே மைண்ட் செட்டில் தான் இருந்தேன் நானும். நிறையா மக்கள் நீங்களும் அப்படி தான் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதில் நம்ம என்ன வாழ்ந்தோம்னா ஏதோ ஒரு ஆசையோடு அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருந்தோம், அவ்வளோதான். நீங்கள் இதை இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையுமே நம்மளை கடந்து போகிற ஒவ்வொரு நிமிஷத்தையுமே நம்ம சந்தோஷமாக அனுபவிக்கலாம், சரிங்களா? மனதளவில் எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யோசித்தா, யூடியூப் பொறுத்த வரைக்கும் பேசுகிறது தான், சரிங்களா? எந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசும்போது அல்லது யோசிக்கும்போது மனசு ஒரு சந்தோஷமாக ஒரு ஆனந்தமாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அதை பற்றி தேடல் இருக்கும்போது மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். அது எந்த விஷயம்னு கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே கேட்டுக்கோங்க. நமக்கு பிடிச்ச ஏதோ ஒரு டாப்பிக்கில் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. 2026இல் கடந்து போகக்கூடிய ஒவ்வொரு நிமிஷத்தையுமே அந்த யூடியூப்பில் நீங்கள் வீடியோ போடக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமுமே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, இப்போ வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணும்போதே வந்து இயல்பாகவே நான் பேசுவேன், சரிங்களா? எனக்கு ஸ்கிரிப்ட் எதுவும் தேவையில்லை, இயல்பாகவே நான் பேசுவேன். அதே மாதிரி எனக்கு சந்தோஷமாகவும் இருக்கும் அந்த விஷயத்தை பற்றி யோசிக்கும்போது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி திங்க் பண்ணும்போது கூட சந்தோஷமாக இருக்கீங்களோ அப்படி ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. அது சார்ந்த யூடியூப் வீடியோவே போடுங்க.
யூடியூப் வீடியோ எப்படி போடுறது அப்படின்றத பற்றி ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அப்படியே ஃபுல்லாக கிளிக் பண்ணி பாருங்கள். ஓவராலாக ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா, எப்படி வீடியோ போடுறது அப்படின்னு. நான் வந்து எனக்கு சரியான பேக்ரவுண்டு இல்லை, நான் வந்து எப்படி வீடியோ போடுறது, ஒரு குவாலிட்டியான மொபைல் இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்கெல்லாம் அதை விட மோசமான ஒரு பேக்ரவுண்டை வச்சு தான் ஆரம்பித்தேன், சரிங்களா, அந்த யூடியூப் சேனலு. எந்த இடத்துல இருந்தும் நம்ம முன்னேறி வர முடியும், நம்மளுடைய கண்டென்ட் தான் பேசும் அப்படின்றத ஒரு ஐடியா வச்சு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எல்லாத்தையும் வீடியோஸ் பாருங்கள். நான் எப்படி இனிமேல் ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷமாக கழிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன் அப்படின்றத இந்த யூடியூப் மூலியமாக நீங்களும் பாருங்கள். அதையே நான் எப்படி வந்து ஒரு இப்போ என்னுடைய பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கிறேன் அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள், சரிங்களா. இந்த சேனலில் தான் எல்லாமே நடக்க போகுது. அதனால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து எப்படி என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாரு அப்படின்றதையும் நீங்கள் கவனித்து உங்களுடைய சேனல்லையும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய சில விஷயங்களை வந்து பொழுதுபோக்காக கன்வெர்ட் பண்ணி இந்த யூடியூப்பில் கொடுத்து அதன் மூலிமா நீங்கள் வந்து உங்களுடைய பொருளாதாரத்தையும் முன்னேற்றும் வகையில் வீடியோ போடுங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் நிம்மதியாக கடத்துறது தானே வாழ்க்கை. ஒவ்வொரு நிமிஷத்தையும் வாழ்ந்துட்டு போகணும்ல, அப்படி வாழாமே போய்கிட்டே இருக்கோம் அப்படின்ற ஒரு கில்ட் வந்துச்சு, ஒரு சிந்தனை வந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவிட்டுருக்கேன். 2026 ஒரு நிமிஷம் கூட நம்ம வந்து ஒரு அட்டென்ஷனாக இருக்கக்கூடாது, சரிங்களா. நம்ம வந்து சந்தோஷமாகவே இருக்கணும் ஃபுல்லாக. அடுத்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு சந்தோஷமானதாக அமையட்டும். அதே மாதிரி உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கட்டும்.